கண்ணை மூடி தூங்குமா, கண்ணை மூடி தூங்கு, கண்ணை மூடி தூங்குமா. நீ நடிப்பு திலகம்ல, கண்ணை மூடி தூங்கு. ஆ சரி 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 சரிம்மா, சரி கண்ணை மூடி தூங்குங்கம்மா, சும்மா சொன்னம்மா, உனக்கு நடிக்கவே உனக்கு தெரியாது. கண்ணை மூடி, கண்ணை மூடி, நீ எப்படி தூங்குவ அப்படி ஆக்டிங் பண்ணி காட்டு. ஆ ஆக்டிங் பண்ணும்மா, கண்ணை மூடி தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணுங்க. உனக்கு நடிக்கவே உனக்கு தெரியாது, ஏன்னா நீ பச்சை குழந்தை. அது மேலே ஃபேன் ஓடுது, நீ ஓவர சீன் போடாத, கண்ணை மூடி தூங்கு, தூங்குற மாதிரி ஆக்டிங் மட்டும் காட்டு, உன் நடிப்பை பார்ப்போம். கண்ணை மூடுமா, கண்ணை மூடி தூங்குங்கம்மா. ஆ கண்ணை மூடு. ஆக்டிங் அப்படியே அப்படியே ஓவர் ஆக்டிங் பண்ணாமல் சும்மா அப்படி கண்ணை மூடி தூங்குற மாதிரி எனக்கு அப்படி செஞ்சு மட்டும் காட்டு. இன்னும் இன்னும் உன்கிட்ட இன்னும் நிறைய எதிர்பார்க்கேன். தூங்குமா, தூங்கு. ஆ ஆ எப்பா, இது 2025 நடந்துட்டு இருக்குமா, சரியா? அடுத்த வருஷம் 2026 விருத்து, அதாவது 2026 பிறக்கும் தெரியுமா? அப்போ உனக்கு வந்து அவார்டு கொடுப்பாங்க, உனக்கு வந்து ஆஸ்கர் அவார்டும் கொடுப்பாங்க. நல்லா நடிக்க தெரியுமா நீ? ரொம்ப நல்லா அழகாக நடிக்க, நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா அழகாக நடிக்க நீ. உனக்கு கண்டிப்பாக உனக்கு வந்து ஆஸ்கர் அவார்டு, அதாவது அடுத்த வருஷம் உனக்கு கண்டிப்பாக உனக்கு கொடுப்பாங்க. உனக்கு அதாவது பறவை, அதாவது ஒரு நம்ம, அதாவது உலகத்துலேயே ஒரு நம்பர் ஒன்று நீ கிரே பேரட்டு, சரியா? உனக்கு தான் அந்த அவார்டு கொடுப்பாங்க. நடிகர் திலகம் அவார்டு மாதிரி உனக்கு ஒரு பெரிய அவார்டு கொடுப்பாங்க உனக்கு. அழகாக நடிக்காம சொன்னதுக்கப்புறம் கண்ணை மூடி அப்படின்னு நடிக்கிற மாதிரி கண்ணை மூடுற திறக்கிற. ஆ சரிம்மா. ஆ எப்போ? ஆ உனக்கு ஒன்றுமே உனக்கு தெரியாது. உனக்கு ஒன்றுமே உனக்கு தெரியாது. ஆ சரி சரி. ஆ சரி எப்போ? ஆ சரி சரிம்மா. சரி. ஆ சரி, தூங்கு தூங்கு. ஆ சரிங்கம்மா. ஆ சரி. அது ஃபேனு தான் ஓடும் மேலே, எப்போவுமே ஃபேனு தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நடிப்பு எப்படிம்மா கற்றுக்கிட்ட நடிப்பு நீனு? நானும் உனக்கு சொல்லித் தரல. இந்த நடிப்பு உனக்கு எங்கேருந்து உனக்கு வந்துச்சு? அப்படி உனக்கு நடிப்பு உனக்கு சொல்லு. இந்த நடிப்பு எப்படி வந்துச்சு உன்கிட்ட கேட்கேன். ஆ சரிம்மா, சரி சரிம்மா. ஒரு முத்தம் கூட, ஒரு முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடுங்கம்மா, முத்தம் கொடுங்கம்மா, ஒரு முத்தம் கொடும்மா, முத்தம் கொடு, முத்தம் கொடும்மா. சரி முத்தம் கொடு, முத்தம் கொடுமா. அபி முத்தம் கொடுக்க மாட்டியா? நான் சும்மா சொன்னம்மா. நீ என்னைக்குமே நீ தாம்மா அழகு, என்னைக்கும் நீ தாம்மா நடிப்பு, நடிப்பு அதாவது நீ நடிப்பு ஒரு பறவை அப்படின்னு சொல்லலாம். அதாவது அபி அபி நடிப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீ பயங்கரமாக நடிக்காமா நீ. முத்தம் கொடு, முத்தம் கொடு. ம் சரிம்மா, நல்ல பிள்ளைம்மா. ம் சரிம்மா, ம் சரிம்மா. அழகாக இருக்கேம்மா. சொன்னது ஒன்று டக்குன்னு புரிஞ்சுட்டு ஏம்மா பண்ணுற நீன்னு தூங்குற மாதிரி. ம் ம் சரிம்மா சரிம்மா. நான் சொன்ன உடனே நடிக்கியம்மா நீனு. நான் சொல்கிறது ஒன்று புரியுதுனம்மா. நான் என்னென்ன சொல்கிறேன்னு உனக்கு எல்லாமே உனக்கு புரியுதுண்ணே. நான் என்ன சொன்னாலும் செய்வியாப்பா நீனு? சரி உன்கிட்ட லாஸ்ட் ஒன்று கேட்கேன் சரியா? லாஸ்ட் வரைக்கும் நீ விட்டு சரி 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 இரு, உன்கிட்ட சொல்லிக்கிறேன் இருமா. லாஸ்ட் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கேன் சரியா? அது மட்டும் பதில் சொல்லு. லாஸ்ட் வரைக்கும் நீ விட்டு போக மாட்டில்ல? ஆ லாஸ்ட் விட்டு போக மாட்டீங்களாம்மா? ஆ சரி, போக மாட்டியா? ஆ சரிம்மா சரிம்மா. ஆ சரிம்மா சரிம்மா சரி. உன் நம்பிக்கை இருக்குமா எனக்கு, நீ விட்டு போக மாட்டே நம்பிக்கை இருக்குது. உன் நான் கண்டிப்பாக நம்புகிறேன் சரியா? நீ விட்டு போக மாட்டே நீனே சொல்லிட்டீல்ல, எனக்கு இதே போதும்மா. முத்தம் கொடுங்க, முத்தம் கொடுமா. ஆ சரிம்மா. ம் சரி சரி. நைட் என்ன சாப்பிட்ற? ஆ சரி சரிம்மா. உனக்கு கொய்யாப்பழம் வேணுமா? சரி ஆ நைட்டு வாங்கிட்டு வரேன் சரியா? ஆ சரி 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 சரி. அழகாக இருக்கம்மா நீ, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்க தெரியுமா நீனு? ரொம்ப அழகாக இருக்கம்மா நீ. ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரிம்மா சரி. கோவப்படாதீங்கம்மா. அழகுமா நீனு. இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்க நீனு. சரி ஆ.